வணக்கம். பாருங்க, எங்க வீட்டு கொலு பாருங்க. இன்றைக்கு வந்து முதல் நாள், நவராத்திரி முதல் நாள்ல கொலு. வணக்கம், Girija Thirumurugan பேசுறேன். இன்றைக்கு வந்து நவராத்திரியின் முதல் நாள். முதல் 3 நாட்கள் துர்க்கைக்கு, அடுத்த 3 நாட்கள் லட்சுமிக்கு, அடுத்த 3 நாட்கள் சரஸ்வதிக்கு. இது நீங்கள் அனைவரும் அறிந்ததுதான். இன்று வந்து துர்க்கையை நாம் பூஜிக்க வேண்டும். இன்று துர்க்கைக்கு நம்மால் முடிந்த நைவேத்தியம் வைத்து கலசம் வைத்து பூசித்து பூஜிக்க வேண்டும். மஞ்சள் நிற ஆடை அணிந்து மங்களகரமாக முதல் நாள் நம் கொலுவை வைத்து கடவுள்கள் இறைவியை மனமாற வேண்டி வணங்கினால் நீங்கள் நினைத்ததெல்லாம் கைகூடும். இன்று வந்து சைலபுத்திரியாகவும் உமா மகேஸ்வரியாகவும் அம்பாளை ஆவாகனம் செய்து பூஜித்து அம்மன் அருள் பெறுக. நன்றி, வணக்கம். அம்பாளை வணங்க வேண்டும். 2 வயது குழந்தையை கன்னி பூஜை செய்வர்கள் 2 நவதுர்கைகளை 2 வயசு கன்னிய பூஜையாக இன்று செய்யலாம். இல்லாவிடில் நாம் வந்து உமா மகேஸ்வரியை மனதார நினைத்து துதித்தால் சகல சௌபாக்கியங்களும் பெறலாம்.